ராஜ்குமார் பெரியசாமியோட இயக்கத்தில் இப்போ தனுஷ் ஒரு திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன IdlyKadai அவருடைய இயக்கத்துலையுமே அந்த படம் ஒரு நல்ல பெஸ்ட்டான படம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஈவன் நடிப்பாகவும் அதில் இருக்கக்கூடிய காஸ்ட்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு எடுத்துக்கோங்களேன். ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம நினச்ச அளவுக்கு இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணலையே, போஸ்டர்லாம் பார்க்கும்போது படத்தை வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி உட்காந்தா ஆனால் படத்தில் கதை வேறு மாதிரி இருக்கேப்பா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ ஒரு பெட்டர்மெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கையில் தான் அந்த படம் போய் பார்த்தாங்க. எனிவேஸ் தனுஷோட இயக்கம் ஒரு பெஸ்ட்டான ஃபிலிம் அப்படின்ற மாதிரி கூட சொல்ல முடியும். அடுத்ததாக விக்னேஷ் ராஜாவோட இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது இல்லாமல் தேரே இஷ்குமேன் அப்படின்னு சொல்லி ஹிந்தி படம் வேற. இருந்தாலும் அடுத்த படம் யாரோட அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. ராஜ்குமார் பெரியசாமியோடைய இயக்கத்துல தனுஷோடைய ஐம்பத்தி ஐந்தாவது திரைப்படம் உருவாகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு இப்போ ஹீரோயினை யாரை போடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஈவன் ஒரு ரெண்டு பேரும் ஆப்ஷனலா வச்சுமே அந்த ரெண்டு பேர்ல யாரை சூஸ் பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்காங்களாம். கோட், லக்கி பாஸ்கர் அப்படின்னு தொடர்ச்சியா ஹிட் படங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய meenakshi chaudhary தான் ஃபர்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கு காஸ்ட் ஆனாங்க. அவங்களே வச்சு பண்ணிடுவோம்னு பிளான் பண்ணா படத்துல கால் ஷீட் நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய கிளாஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்றத முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணிட்டு வேண்டாமேங்க இப்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க போல. ஆனால் இவங்க படத்தை தள்ளி வைக்கிற மாதிரியான பிளான்லயே இல்லை. ராஜ்குமார் பெரியசாமிக்கும் இந்த திரைப்படம் கண்டிப்பா வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிற நிலைமையில இருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த படம் தள்ளி போகிறதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால ஹீரோயினை மாத்துறதுக்கு பிளான் பண்ணி பூஜா ஹெக்டே கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதனால அவங்க தான் இந்த படத்துல காஸ்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி நம்பப்படுது. இன்னுமே இந்த ரெண்டு பேர்ல யார் தெளிவா வேணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்காம இருக்காங்க. அதனால இந்த படத்தோடைய அடுத்தடுத்த வேலைகள் நடக்காம நகராம இருக்கு. மாரி செல்வராஜோடைய இயக்கத்துல துருவிக்ரமனுடைய நடிப்புல அக்டோபர் பதினேழாம் தேதி ரிலீஸ்க்கு காத்திருக்கக்கூடிய திரைப்படம் பைசன். இந்த படத்துடைய ப்ரமோஷனா நாம பார்த்துட்டு இருக்கிற ரீசன்ட் வீடியோஸ் அண்ட் ப்ரமோஷன்ஸை எல்லாத்தையுமே கவர் பண்ணி தனியா வச்சாலே ஒரு படத்தை எடுக்கலான்ற மாதிரி அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் இப்ப மாரி செல்வராஜுமே இந்த படத்து மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறதாவும் சொன்னாங்க. அதே சைட் துருவிக்ரமும் இந்த படம் அவருக்கு கிட்டத்தட்ட முதல் படம் மாதிரி தான். என்னதான் முன்னாடி ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிருந்தாலும் அந்த படங்கள் எல்லாம் பெரிய அளவில் வெற்றி பெறலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா மகான் அப்படின்ற படம் நடிச்சிருந்தாங்க, இதுல வேற விக்ரம் அவர்களும் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சாங்க. இருந்தாலும் இந்த படம் பெரிய அளவில் ஒன்றும் பேசப்படலை. என்னதான் அர்ஜுன் ரெட்டியை நாங்கள் ரீமேக் பண்ணுறோன்னு தனியாக ஒரு படம் பண்ணாலும் அந்த படம் பெருசாக பேசப்பட்டுச்சா அதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி வரிசையாக நிறைய படங்கள் தமிழ் ரசிகர்கள் கவர் பண்ணுறோம் அப்படின்றதுக்காகவே பண்ணாங்க. ஆனால் எதுவுமே பெருசாக அப்படி ஆப்டாகி உட்காரல. ஆனால் இந்த பைசன் திரைப்படத்தின் மேலே எல்லாருமே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது என்னுடைய முதல் படம் மாதிரி தான். இந்த படத்துக்கு அப்புறமா என் கெரியர் எப்படி இருக்குன்றத மக்கள் டிசைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய எமோஷனான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் இந்த பைசன் திரைப்படத்துக்காக கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலேயே பயங்கரமாக உடல் உழைப்பு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. துருவ் விக்ரம் இந்த படத்துக்காகவே தனியாக ரெடியானார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபிட்னஸ் அப்படின்னு வரும்போது அப்பாவுக்கு போட்டியாக இருக்க முடியலனாலும் இவரும் ஓரளவுக்கு ஃபிட்டாக தான் இருக்கார். அந்த வரிசையில் கண்டிப்பாக இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பேசப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்களாம். இப்போ வரைக்கும் இந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூஷன் வேலையெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துகிட்டு இருக்கு. கூடவே படத்துடைய லாபம் பார்க்கக்கூடிய தன்மையும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய தேட்டர்ஸில் படம் ப்ரீ புக்கிங் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனையும் படம் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரியும் நம்புகிறாங்க. இன்னும் போகக்கூடிய நாட்களில் தான் இந்த படத்துடைய வேல்யூ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ரிஷப் செட்டியோடைய இயக்கத்தில் காந்தாரா அப்படின்ற திரைப்படம் ஆல்ரெடி இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சாப்டர் ஒன்று இந்த படத்துடைய செகண்ட் பார்ட்டியும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரசிகர்கள் மத்தியில் இந்த படம் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரியே பெரிய அளவில் வரவேற்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, இதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்துடைய வசூல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா இரநூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே மூணு நாள் இந்த படம் வசூல் அடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் இது என்னதான் கன்னட திரைப்படமாக இருந்தாலும் தமிழ் ரசிகர்கள் மத்தியிலும் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஃபீவர் அண்ட் ஃப்ளேவர் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சிறு தெய்வங்கள்லாம் வச்சு வழிபாடு செய்யறதுன்றது இப்போ வரைக்கும் எல்லா கிராமங்கள்லையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்ட்ரியை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஃபர்ஸ்ட் பார்ட்டை விடவே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை காட்டணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துக்கு பெரிய அளவில் பட்ஜெட் செலவு பண்ணி பிரம்மாண்டத்தை காமிச்சிருந்தாங்க. ருக்மணி வசந்த் இந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்க இந்த படம் பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ் தான் சொல்லப்படுது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த படம் ரொம்ப சுலபமாகவே ஆயிரம் கோடியை டச் பண்ணும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் அதுக்குள்ளேயே மேபி இந்த படத்தை ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் ப்ளஸில் நிற்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அயன் முகர்ஜியோடைய இயக்கத்தில் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து கலக்கி நடிச்சிருந்த திரைப்படம் தான் வார் டூ. இந்த வார் டூ படம் பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம்ன்றது நமக்கு தெரியும். பெரிய அளவில் எக்ஸ்பெக்டும் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லேயே இந்த படத்துடைய வசூல் ட்ராப் ஆக தான் ஆரம்பிச்சது. யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் போட்ட பணத்தை கூட எடுக்க முடியாத நிலைமைக்கு தான் போயிடுச்சு. அப்படியும் அதில் பெரிய வருத்தம் என்னதான் ஹிருத்திக் ரோஷனுக்கு இருந்தாலும் இப்போ அவரே நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பையுமே நம்ம போட்டாச்சு, ஆனாலும் அந்த படம் ஹிட் ஆகலை. அயன் முகர்ஜியோடைய வேகத்தை பார்க்கும்போது நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இந்த படம் இவ்வளோ பெருசாக போகாததுக்கு என்ன ரீசன் அப்படின்னா அது பார்வையாளர்களோட கையில் தான் இருக்குது. நம்ம என்னதான் பெரிய எஃபோர்ட் போட்டு இந்த படம் எடுத்தாலும் அந்த எஃபெக்ட் ரசிகர்களுக்கு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வசூல் வராது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாகவே அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். பட் இது இல்லாமல் அடுத்தபடியாக அவர் கை வைக்கக்கூடியது கிரிஷோடைய அடுத்த பாகம். ஏன்னா கிரிஷ் படம் ஒரு பெரிய சக்ஸஸ், சூப்பர் நேச்சுரல் ஹியூமன் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் தோ என்னதான் நம்ம ஹாலிவுட்ல சூப்பர் ஹீரோஸ் படங்கள்லாம் பார்த்துருந்தாலும் கண்டிப்பாக நம்முடைய சின்ன வயசுல அந்த கிரிஷ் அப்படின்றத மறக்க முடியாது.
என்ன இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் அவர் மனசுல இருந்தாலும் லாஸ் எல்லாத்தையுமே மீட் எடுக்கிறது கிறிஷ்ல இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அவருக்கு இருக்கு. கிறிஷோடைய அடுத்த பாகத்துக்கு யாரை வந்து நம்ம ஹீரோயினா போடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானும் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி ராஷ்மிகா மந்தனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ராஷ்மிகா மந்தனா ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னொரு ஆப்ஷனும் தேடிட்டு இருக்காங்களாம். இந்த படத்துல மேபி ரெண்டு ஹீரோயின் இருக்கும் சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேகம் இருக்கிறதுனால மேபி அடுத்ததா வரக்கூடிய பாலிவுட்ல ஒரு பிளாஸ்டிங் திரைப்படமா இந்த கிறிஷ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.